வணக்கம் நண்பர்களே, PG-TRB தேர்வுக்கு தொடர்ந்து படிச்சிட்ருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். PG-TRB தேர்வை யாரும் மறந்துருக்க மாட்டீங்க அப்படின்னு நம்புகிறேன். சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, PG-TRB இன்னும் வரவே இல்லை, அடுத்தது எலெக்ஷன் வேறு வந்துருச்சு, அதுக்கப்புறம் PG-TRB எப்போ வரப்போதோ அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதனால் அந்த பிஜிடிஆர்பியை படிச்சிருப்பீங்க, அப்புறம் மறந்து விட்டுருப்பீங்க. மறதி அப்படிங்கிறது வந்து கடவுள் ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காரு. நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, பாசமானவங்க இறந்து போயிட்டா அவங்கள மறக்கிறதுக்காக, ஏன்னா மறக்க முடியலன்னா ரொம்ப கஷ்டம், அவங்கள மறக்கிறதுக்காக மட்டும்தான் நமக்கு மறதி அப்படிங்கிறதே கடவுள் கொடுத்துருக்காரு. அந்த மறதி நமக்கு நம்ம பிஜிடிஆர்பிக்கும் பயன்படுத்தினா வெற்றி அடைய முடியாது. அதனால் மறக்கவே கூடாது. எப்படியா இருந்தாலும் தேர்வு வரப்போகுதுங்கிறது உறுதி. அதனால் நீங்கள் இந்த தேர்வை மறந்துருக்க மாட்டீங்க அப்படின்னு நம்புகிறேன். மறந்துருந்தீங்கன்னா அதுக்கான பல்வேறு காரணங்கள் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஏன் அதை மறந்தீங்க, நீங்கள் ஏன் படித்து அதை விட்டீங்க, ஏன் இன்னமும் படிக்காமல் இருக்கீங்க, இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். PG-TRB வெற்றி அடைவதற்கான வழிகள் ஏற்கனவே ஒரு பார்ட் நம்ம இதில் போட்டிருக்கோம், சொல்லியிருக்கோம். அதில் விடுபட்டதை ஒரு சில விஷயங்களை நம்ம இப்போ ஷேர் பண்ண போகிறோம். அதில் முதல் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தூரம், ரொம்ப தூரத்தில் ஒரு ஒரு தேர்வு வருது, அதனால் அந்த தேர்வு வருமா வராதா அப்படிங்கிற சந்தேகத்தோடையே அந்த தேர்வை படிக்கிறது, படிக்காமலேயே இருக்கிறது, அலட்சிய போக்கோட படிக்கிறது, இதுதான் உங்களுடைய தோல்விக்கான முதல் காரணம். இதை நீங்கள் சரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக உங்களால் வெற்றி அடைய முடியும். எப்படியா இருந்தாலும் தேர்வு வரதான் போகுது, வராமல் இருக்க போகிறது இல்லை. ஏன்னா போன வருஷம், அதுக்கு முந்தின வருஷம், நீங்கள் இதுக்கு முன்னாடி நடந்த PG-TRB அப்படிலாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு வருட இடைவெளிக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. கடைசியான ஒரு PG-TRB மட்டும்தான் லேட்டாகிருக்கு. அதனால் கண்டிப்பாக இந்த வாட்டி வருங்கிறது உறுதி. அந்த உறுதியான ஒரு விஷயத்தை உங்கள் மனம் வந்து நம்புறதுக்கு மறுக்குது. நீங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசும்போதோ அவங்க அவங்க சொல்லுவாங்க, இது அதெல்லாம் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உங்கள் மனம் வந்து அதை மறுக்குது. அது மறுக்கிறது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து அதன் மீது ஒரு வெறுப்பை ஏற்படுத்தி படிக்க விடாமல் பண்ணிவிடும், அலட்சியத்தை ஏற்படுத்திடும், வரட்டுமே படிச்சுக்கலாம் அப்படின்னு தோணும். இந்த மாதிரி ஒரு ரொம்ப தூரத்துக்கு அப்புறம் ஒரு தேர்வு வரப்போகுது, அந்த தேர்வு உங்களால் நீங்கள் வ வருமா வராதா அப்படிங்கிற சந்தேகத்தோடு இருந்தீங்கன்னா நீங்கள் படிக்கிறது கெட்டு போகும். அதனால் நீங்கள் அந்த தேர்வு வந் வந்துருங்கிற நம்பிக்கையோடு படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் இந்த தேர்வில் வெற்றி அடைய முடியும். இது முதல் விஷயம். முதல்ல இதை நீங்கள் நம்பணும். ரெண்டாவது விஷயம், எப்பயுமே ஒரு சில விஷயங்களை நம்ம கற்பனையில் தான் செய்கிற மாதிரி இருக்கும். கற்பனை வந்து கனவாக மாறும், கனவுங்கிறது லட்சியமாக மாறி அந்த லட்சியத்தை நோக்கி நம்ம உழைப்போம். அதனால் உங்களுக்கு கற்பனைங்கிறது ரொம்ப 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 முக்கியம். இந்த பிஜிடிஆர்பியில் எந்த மாதிரியான கற்பனையை நீங்கள் பண்ணணும், இது கற்பனை இல்லை, நினச்சி பார்க்குறது அப்படின்னு சொல்லலாம். கற்பனைன்னா இல்லாத ஒன்று நினச்சி பார்க்குறது, பட் இருக்கிறத நீங்கள் திருப்பி திருப்பி நினச்சி பார்த்துக்கிறது நமக்கு இங்கே தேவை. என்னென்னா, ஒருத்தவங்க தனியார் துறையில் இருக்கிறவங்க, நீங்களே கூட தனியார் துறையில் இருக்கலாம், இல்லை உங்களோட நண்பர்கள் யாராவது தனியார் துறையில் இருக்கலாம், அல்லது வேறு யாராவது தனியார் துறையில் இருக்கிறவங்கள்ட்ட நீங்கள் போய் அங்கே என்ன நடக்குதுங்கிற விஷயத்தை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும். அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அந்த மேனேஜ்மெண்ட்டால் எவ்வளோ வந்து கேவலப்படுறாங்க, எந்த அளவுக்கு அவங்க மன அழுத்தத்துக்கு உட்படுறாங்க, அப்படிங்கிற விஷயத்த பல பேர்கிட்ட தனியார் துறையில் வேலை செய்கிறவங்கள்ட்ட நீங்கள் கேட்கணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த கஷ்டங்களை நீங்கள் உணரணும். அவருடைய கஷ்டமாக பார்க்காம உங்களுடைய கஷ்டமாக, நம்மளும் நாளைக்கு இது மாதிரி தனியார் துறையில் இருந்தால் இந்த மாதிரியே தானே கஷ்டப்படுவோம் அப்படிங்கிறத நீங்கள் மனதளவில் உணரணும். ஜஸ்ட்டு வந்து பேச்சு அந்த வார்த்தையோடு நின்றாமல் அவங்களுடைய கஷ்டத்தை உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு போய், ஐயோ இந்த மாதிரி கஷ்டம் நம்ம படக்கூடாது, அதனால் கண்டிப்பாக நம்ம PGTRBக்கு படித்து வேலைக்கு போயிடணுங்கிற எண்ணம் உங்களுக்குள்ளே உருவாக்க வைக்கணும். அதனால் தொடர்ந்து தனியார் துறையில் படுற கஷ்டங்கள், தனியார் துறையில் இருக்கக்கூடிய அசௌகரியங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் துறையில் என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் அது ஒரு ஆசையாக நீங்கள் வளர்த்துக்கணும். இதை வந்து கஷ்டம் முன்னாடி சொன்னது, இது வந்து ஆசை. நீங்கள் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க ஒருத்தவங்க வந்து அவங்களுக்கு கவர்மெண்ட்டில் என்ன மாதிரியான லீவ் கொடுக்குறாங்க, கவர்மெண்ட்டில் எந்த மாதிரியான அலவன்ஸ் கொடுக்குறாங்க, சிபிஎஸ்னால் என்ன, அவங்களுக்கு எவ்வளோ பண வரவு வருது, அவங்க அந்த வேலையில் எவ்வளோ திருப்தியாக இருக்காங்க, அவங்க அந்த வேலையை செய்கிறதால அந்த மாணவர்கள்ட்ட அவங்களுக்கு என்ன மாதிரியான நல்ல பேர் கிடைக்கிது, அந்த ஊரில் என்ன மாதிரி நல்ல பேர் கிடைக்கிது, அவங்களுக்கு எவ்வளோ மாணவர் சப்போர்ட் இருக்குது, இந்த மாதிரியான வி ஆசையான விஷயங்களை நமக்கு கண்டிப்பாக அந்த ஆசை இருக்கும். நிறையா மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், நிறையா மாணவர்களை வந்து நம்ம உயர்ந்த பதவிக்கு அனுப்பணுங்கிற எண்ணம்லாம் நமக்கு இருக்கும். அது எல்லாமே இன்னொருத்தவங்களுக்கு கண் முன்னே நடக்கும்போது அந்த ஆசையை நம்ம எப்பயுமே வளர்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த ஆசை நமக்குள்ளே ஒரு வெறியாக மாறி அதை அதை நோக்கி போகிற பயணமாக நம்ம வந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப மூணாவதாக முக்கியமான விஷயம். இதையும் நீங்கள் செய்யணும். இது எல்லாமே நம்ம மனதை தேர்த்திக்கிறதுக்கான விஷயங்கள். மனது எப்பயுமே சில நேரத்தில் சோர்வு அடைஞ்சிரும், நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, அதனால் மனது எப்பயுமே சோர்வடைஞ்சிரும். இந்த சோர்வடைஞ்ச மனங்களை இந்த மாதிரி தான் நம்ம தேர்த்திக்க முடியும். இப்போ நான் பேசுகிறத கேட்டதுக்கு அப்புறம் நீங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு மன திருப்தி ஏற்படுது அப்படின்னு சொன்னால், நான் சொன்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் இன்னும் நல்ல மன திருப்தியும் உங்களுக்கான அறிவும் அதிகமான விருப்பமும் ஏற்படும். அப்போ நீங்கள் படிக்கிறப்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது மூணாவது விஷயம். நாலாவதாக நம்ம பார்க்க போகிற விஷயங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னென்னா, எதிர்காலத்தை எப்பயுமே ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கிறது, எதிர்காலத்தை சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது. நான் எதிர்காலத்தை சிந்திக்கிறது தவறு அப்படிங்கிறது நான் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா எதிர்காலத்தையும் நம்ம இறந்த காலத்தையும் மட்டும் தான் சிந்திச்சுட்டு இருக்கோம், நிகழ்காலத்தில் நம்ம வாழறதே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நிகழ்காலத்தை அனுபவிக்கணும் தான். ஆனால் நீங்கள் இந்த பரீட்சையில் பாஸ் ஆகிற வரைக்கும், அந்த தேர்வில் வெற்றி அடைவதற்கு வரைக்கும் எதிர்காலம் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு இந்த இதே மாதிரி நீங்கள் போனீங்கன்னா உங்களுடைய எதிர்காலம் என்னவா இருக்கும், உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம், உங்களுடைய குடும்பத்தினுடைய எதிர்காலம் என்னவா இருக்குங்கிறத ஒரு ரெண்டு வருஷத்துக்கும் அப்புறம் நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். அதாவது இப்போ இருக்கிறத விட ரெண்டு வருஷம் கழித்து என்னவா மாறுவேன், நமக்கும் இப்போ நம்ம நம்ம கூட படித்தவன் வேலைக்கு போயிடுவான், நமக்கு பக்கத்து வீட்டுக்காரன் வேலைக்கு போயிடுவான், எல்லாம் கவர்மெண்ட் வேலைக்கு போகிறப்ப நம்ம படிக்காமல் இருந்துட்டா, நம்ம படிக்காமல் இருந்துட்டு வரப்போகிற PGTRBயும் ஃபெயில் ஆகிட்டா அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளுடைய எதிர்காலம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படிங்கிறத சிந் தொடர்ந்து சிந்திச்சுட்டே இருக்கணும். இது எல்லாமே மன ரீதியாக நான் சொல்கிறது எல்லாமே நீங்கள் மன ரீதினா உங்களுக்கு நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிக்கிற விஷயம்.
ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு தடையும் வந்து உங்கள் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் படிங்க படிங்க படிங்கன்னு உங்களுக்கு தூண்டுதல் கொடுத்துக்கிட்டே இருக்க முடியாது. செல்ஃப் ஸ்டிமுலேஷன் உங்களுக்கு தேவை. நீங்களாவே உங்களை வந்து நீங்கள் ஸ்டிமுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், தூண்டுதல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் ஹெல்ப் பண்ணும். நீங்கள் எதிர்காலத்தை நல்லா சிந்திச்சு பாருங்கள். அந்த எதிர்காலம் நல்லா பிரைட்டாக இருக்கணும்னா இப்போலேருந்து உழைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாத்தையும் நம்ம சாதிக்கிற மாதிரியே நம்மளால் தோணும், எல்லாத்தையுமே நம்மளால் செய்ய முடியும்னு தோணும். TNPSC யும் பாஸ் ஆயிடுவேன், டெட்டும் பாஸ் ஆயிடுவேன், நான் வந்து PGTRB யும் பாஸ் ஆயிடுவேன், நான் படித்தா பாஸ் ஆயிடுவேன் அப்படின்னு நினைக்கிறது அப்படிங்கிறது ஓவர் கான்ஃபிடென்ட் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுக்கு அந்த திறமையும் கூட இருக்கும். ஆனால் நம்ம அதை செய்கிறதே இல்லை. நம்ம வந்து நம்ம வந்து அந்த பரீட்சையை கால்ஃபர் பண்ணுறப்ப நம்ம வந்து அதை படிக்கிறதும் கிடையாது, அதில் பாஸ் ஆகிறதும் கிடையாது. நம்ம கடைசியில் இதே மாதிரி சொல்லிட்டு இருந்துகிட்டே போயிடுவோம். அதனால் நீங்கள் எதை வேணாலும் படிக்க முடியும் நம்மளால் அப்படிங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்து எந்த எக்ஸாமை நம்மளால் ரொம்ப நல்லா படிக்க முடியுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணணும். நீங்கள் திடீர்னு வந்து ஒருத்தர் வந்து என்ன வராத PGTRBக்கு நீ வந்து உட்காந்து படிச்சுட்டு இருக்க, அது எங்கே வரப்போகுது, நீ வந்து TNPSC இப்போ கால்ஃபர் பண்ணியிருக்காங்க, அதுக்கு படித்தாலே வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு ஒருத்தர் சொல்லலாம். அது நல்ல விஷயமா கூட இருக்கலாம். அது வந்து TNPSC நீங்கள் படிச்சிங்கன்னா வேலை கிடைக்க போகுது. ஆனால் TNPSC உங்களால் படிக்க முடியுமாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. TRB படிக்க முடியுமா இல்லை TNPSC படிக்க முடியுமா? TNPSCங்கிறது எவ்வளோ syllabus, உங்கள் உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட்டுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. அது வந்து த வேறு மாதிரி தமிழ், ஜென்ரல் நாலேஜ் அந்த மாதிரி இப்போ ஹிஸ்ட்ரின்னு போகிறது. அதை உங்களால் படிக்க முடியுமா? உங்களால் முடியும் தான் உங்கள் மனசு சொல்லும். ஆனால் உங்களால் உண்மையிலே முடியுமா, நமக்கு அதில் வந்து ஈடுபாடு இருக்கா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதில் இறங்குங்க. உடனே அவர் சொன்ன உடனே சரி TNPSC படிக்கலாம்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கே போயிட்டு ஒரு ரெண்டு மாதம் படிச்சுட்டு அங்கேயும் கஷ்டமாகி மறுபடியும் PGTRBக்கே வரேன் அப்படின்னு சொல்கிறது. அதனால் உங்களால் எந்த எக்ஸாமை பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத உங்களுடைய ஓவர் கான்ஃபிடென்ட்டை தூக்கி பக்கத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களால் முடியுமா முடியாதுங்கிற ஒரு முடிவு எடுங்க. அதே ஒரு முடிவில் தொடர்ந்து செயல்படுங்க. அந்த எக்ஸாமுக்கு மட்டுமே நீங்கள் படிங்க. நீங்கள் படிச்சுக்கிட்டே இருந்து உங்களுக்கு ஒன்றும் வேஸ்ட் ஆகிட போகிறது கிடையாது. நீங்கள் தான் சொன்னீங்க PGTRB வரும்னு, வரவே இல்லைன்னு. வராமல் இருக்க போகிறதே இல்லை. கண்டிப்பாக இந்த வருஷம் வரலன்னா கூட அடுத்த வருஷமாவது உங்களுக்கு வரும். தொடர்ந்து நீங்கள் ஒரு வருடம் நீங்கள் படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அடுத்த வருடம் உங்கள் லைஃபு கண்டிப்பாக மாறிடும். அதற்கு முழுமையான நம்பிக்கை வேணும். ரொம்ப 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 நம்பிக்கை வேணும். நம்பிக்கை தான் முக்கியம். கொஞ்சம் கூட இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, ஒருத்தவங்க சொன்னால் மாறிடுவீங்க அப்படின்னு இருந்தால் அந்த அதுக்கு பேர் நம்பிக்கையே இல்லை. ஒருத்தவங்க வந்து உங்கள் மனசை மாற்றி TNPSCக்கு படிக்க வச்சுருவாங்கன்னா நீங்கள் நம்பலன்னு அர்த்தம். நீங்கள் நம்பிக்கை குறைந்தவர்னு அர்த்தம். யார் சொன்னாலும் நீங்கள் கேட்பீங்கன்னு அர்த்தம். அதனால் உங்களுடைய நம்பிக்கைங்கிறது நீங்கள் எடுக்கிற முடிவில் தான் இருக்குது. அந்த முடிவை கரெக்டாக எடுங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். நீங்கள் TNPSCயை கூட ரொம்ப விருப்பமாக படிக்கலாம். PGTRB உங்களுக்கு வராமல் கூட இருக்கலாம். அதே போட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காதீங்க, TNPSCக்கு போயிடுங்க. அதனால் நீங்கள் எது உங்களுக்கு நல்லா வரும், எது நமக்கு மறக்காது, எதை நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக படிப்போம், எதற்கான ஆன்சரை வந்து நம்ம குறைஞ்சபட்சம் படிக்காமலே கூட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை எதுக்கு இருக்கோ அந்த கோர்ஸ் எடுத்து படிங்க. அந்த எக்ஸாமை நீங்கள் வந்து தீவிரமாக படிங்க.
TET வந்துருச்சுன்னு டெட்டுக்கு படிக்கிறது, TNPSC வரும்போது TNPSC க்கு படிக்கிறது, அப்புறம் PGTRB வந்தோன்னா அதுக்கு படிக்கிறது, இப்படியே போனீங்கன்னா இப்படியே போயிட்டே தான் இருக்கும் ஒழிய வெற்றி என்பது கிடைக்காது. அதனால் முழுமையாக ஒரு முடிவெடுத்து ஒரு செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணி எந்த தேர்வுக்கு படிக்கணுங்கிற முடிவை நீங்கள் எடுங்க. இது ரொம்ப அஞ்சாவதாக இருக்கிற முக்கியமான விஷயம். இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்க இந்த அஞ்சு விஷயம் அப்படிங்கிறது புதுசாக எங்கேருந்தோ வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்லலை. இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். இந்த விஷயம் தெரிஞ்ச விஷயத்தை தான் திருப்பி உங்ககிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் இது தெரிஞ்ச விஷயம், இதை தான் முடியலையே, அதை தானே இவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறத விட இதை செய்யறதுக்கான முயற்சியை செஞ்சு பாருங்கள். உங்கள் மனசை நீங்களே ஒரு சில விஷயங்களை சொல்லி ஏமாற்றி தான் வைக்கணும். நம்ம மனசை ஒரு சில விஷயங்களை சொல்லி ஏமாற்றி வைக்கும்பொழுது தான் அந்த மனசு அதுக்கான ப்ரிப்பரேஷன் ஆகுது. உங்களால் மனசை நீங்கள் கட்டுப்படுத்த முடியும், உங்களால் மனசில் ஒரு திடத்தை ஏற்படுத்த முடியும்னா வெற்றி என்பது கிடைக்கும். நிறைய பேர் வெற்றி அடைஞ்சவங்க அப்படி தான் செய்கிறாங்க. அவங்களுக்கு அந்த மனசை திடப்படுத்துறதுக்கு நம்பிக்கைங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு தானாகவே உங்களுக்கான மற்ற விஷயங்கள் எல்லாமே குறைஞ்சி போயிடும். படிக்க முடியாது. சில பேர் புக் எடுத்தால் தூக்கம் வந்துடும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்பிக்கை உள்ளவன் புக் எடுக்கும்போது கண்டிப்பாக அவனுக்கு தூக்கமே வராது. முதல்ல மனசை தேத்திக்கிங்க, மனசை திடப்படுத்திக்கிங்க, நம்பிக்கையை உருவாக்கிக்கிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நாள் முழுவதும் படித்தா கூட உங்களுக்கு தூக்கம் வராது. நல்லாவே புரியாதது கூட உங்களுக்கு புரியும். அதனால் உங்கள்கிட்ட இருக்கிற ஃபால்ட்டு எல்லாமே நீங்கள் தோல்வி அடைவதற்கான முக்கியமான காரணம் அப்படின்னு உங்களுக்கே தெரியாத ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, உங்களுடைய மனசளவில் நீங்கள் நம்பிக்கையை ஏற்படுத்திக்கிறதே இல்லை. அப்படியே நம்பிக்கை ஏற்படுத்தினாலும் கொஞ்ச நேரம் மட்டுமே நீடிக்கிறது தான் உங்களுடைய மைனஸ் பாயிண்ட். அதாவது நான் பேசுகிற வீடியோவை நீங்கள் கேட்டுட்டு ஒரு மணி நேரம் மட்டும் உங்களுக்கு நம்பிக்கை நீடிச்சதுன்னா அது தோல்வியில் தான் முடியும். அதனால் தொடர்ந்து இந்த நம்பிக்கை உங்கள்கிட்டே இருக்கணும்னா அதுக்கான பயிற்சி எடுத்துக்கோங்க. தொடர்ந்து உழைங்க. நன்றி நண்பர்களே.